Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்தது. ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலையாக வந்து போயிருந்தாங்க. அப்படியே வரும்போது அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்து வந்திருந்தாங்க. வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காதுகுத்து function வந்து வச்சுருக்கோம் தம்பி பாப்பாவுக்கு. அதுக்கு இன்விடேஷன் வந்து கடையில் வாங்கிக்கிட்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு இன்றைக்கி குலதெய்வ கோவிலுக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமன் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வைக்கணும்ல, ப குலதெய்வ கோவிலில் கும்பிட்டு முடித்த உடனே அண்ணனுக்கு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து வாங்கிட்டு வந்துட்டு கோவிலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு பத்திரிக்கை கூட வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு தாராக வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து வாங்கி அம்மா வந்து கட் பண்ணி பேக்கில் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. தம்பி பாப்பா அம்மா கிட்டே விட்டுட்டு போகிறோம், அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து வர சொல்லியிருந்தேன். மதியம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நேரம் வந்து அப்போ சரியில்லை. சரி வீட்டிலேருந்து கிளம்பும் போது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சாமிக்கு வச்சு கும்பிடும் போது நல்ல நேரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் கிளம்பியிருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் இந்த பத்திரிக்கை பார்த்த உடனே. என்ன சொல்கிறது, கல்யாணம் ஆகிட்டு மொத மொதல் ஒரு function நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நம்ம நான் நம்ம தலைமையில் நடக்குது, நம்ம வந்து நடத்துகிறோம் அப்படின்னும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அந்த பத்திரிக்கை பார்க்கும் போதே. ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடல் வந்து காமிப்பாங்கள்ல, இந்த மா இது போதுமான்னு சொல்லிட்டு அந்த நேம் எல்லாம் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மூணு பத்திரிக்கை கிட்ட வந்து அடிச்சு அடித்து காமிச்சிருப்பாங்க போல இருக்குது. அது மேலேவே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட பாப்பா தம்பி விட்டுட்டு கிளம்புனோம். பாப்பா தம்பி ஒரே அழுக, நானும் வரேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. நான் வந்து கிளம்பி வரும்போது ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடல, சமைச்சிட்டே இருந்தேன். அன்றைக்கி வந்து மதியம் சாம்பார் சாதம் தான் வந்து வச்சுருந்தேன். கோவிலுக்கு போகிறதுனால நான்வெஜ்ஜில் வந்து எடுக்கலை. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டீ குடித்தா தான் என்னால் வண்டி ஓட்ட முடியும்னு சொல்லிட்டு அந்த வெயிலில் ரெண்டரை கிட்ட தான் வந்து ஆச்சு. டீ வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து வந்தோம். கோவிலுக்கு வரும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிட்ட வந்து ஆயிடுச்சு. மூணே கால் மூன்றரை கிட்ட வந்து ஆயிட்டிருக்கும். ஒரு ஒன் ஹவர் ட்ராவலில் வந்து இருக்கும். நாங்கள் இருக்கிறது திருவண்ணாமலை வேட்டாவளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலே நானும் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டோம். பத்திரிக்கை வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு உடனே பத்திரிக்கை வைக்கணுன்றதுனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு வர வேண்டிய வேலை வந்துடுச்சு. இந்த பழம் வாழைப்பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே போயிட்டு அண்ணனுக்கு வச்சுட்டு அப்படியே பெரியம்மா அப்புறம் எங்கள் அத்தை அத்தைங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கையோடு எடுத்துகிட்டு வந்து வந்துட்டேன்.
எங்கள் அம்மா இவங்க தான் எங்களுடைய குலசாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன். நாங்கள் போகும்போது கோவில் வந்து பூட்டிட்டு திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைலாம் வந்து கோவிலில் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பூசாரி வந்து திறந்து சாமி வந்து பத்திரிக்கை வச்சு கும்பிட்டு முடிச்சுட்டு நான் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளம்பிட்டோம். முதல் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து வச்சுருக்கேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதுனால அப்பா ஃபோட்டோ என்னை விட்டு அப்பா போயிட்டு இதோட இந்த வருஷத்தோட பத்து வருஷம் வந்து ஆயிடுச்சு. அப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் ஒரு ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு அப்படியே வந்து அண்ணனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்பா இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய வாழ்க்கையே வந்து வேறு மாதிரி வந்து இருந்திருக்கும். கோவில் வந்து பூ கொடுத்தாங்க, நிறைய பூ மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன் தலையில். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மட்டும் தான் ஊரில் இருக்காங்க, அண்ணன் வந்து கொல்லியில் தான் வந்து இருக்கான். அப்படியே இவங்க அண்ணன் ஃபேமிலிக்கு வந்து வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீட்டுக்கு வந்து வர்றதுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். என்னுடைய பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, அத்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வீட்டுக்கு கிட்டே போயிட்டு வந்து வந்திருந்தோம். வீட்டுக்கு வரும்போது நைட்டு ஒரு ஒன்பதரை கிட்ட வந்து ஆயிடுச்சு. தம்பி வந்து எங்களை பார்த்துட்டு வந்து அழுதான், என்னை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவும் அவங்க அப்பாவை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை விட்டுட்டு ஏன் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா. ட்ரெஸ் எல்லாமே போட்டுட்டாங்க. நாங்கள் வந்து கிளம்புறத பார்த்துட்டு, ஆனாலும் ரொம்ப நேரம் ஆகும்ல, அதனால் வந்து விட்டுட்டு வந்து போயிருந்தோம். இந்த விழா இதோட முடியுது. நெக்ஸ்ட் விழாவில் பார்க்கலாம்.